அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதே இருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஏழு பிற்பவம் பொற பொறாது பேதுரல் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் இறை அளவும் அறிவு ஒழுக்கத்தில் இச்சை இல்லேன், நரகில் இருந்து உழன்று வாடுகின்றோர் எல்லாருக்கும் இழிந்தேன், புறையளவோ நன்மையெல்லாம் போக்கிவிட்டு தீமை புரிகின்றேன், எரிகின்ற புது நெருப்பிற் கொடியேன், நிறையளவோ முறையளவோ நிலை அளன் அளவும் தவிர்ந்த நெடுஞ்சால நெஞ்சகத்தேன், நீலவிடம் போல்வேன், கரையளவா உலகிடை நான் ஏன் பிறந்தேன், எனது கருத்தறியேன், கருணை நடம் காட்டுகின்ற குருவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார் சர்க்குரு. கருணை, தயவு, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். இறைவன் எல்லாவற்றையும் இயக்கும் மூலமையம், அதாவது இயற்கை, உண்மை, சத்து, பெரும் ஜோதி, பேரறிவு. அவர் பரமகாச சொரூபர், அனாதியானவர். அவருடைய தய தடையற்ற இயக்க நிலை சித்து, காற்று, அனாதி, தடையற்ற செயலாகும்போது தடையற்ற செயலை நாம் செய்யும்போது அது இன்பமாகிறது. உலகு என்றால் உலக உயிர்களை குறிக்கும். கருணை நடம் காட்டும் குருவே.
உலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் காலமுள்ள போதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் பெற வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். தினசரி பசித்த ஏழைகளின் பசியை நம் தரத்துக்கு தக்கவாறு போக்க தடையற்ற இயக்கமாகிய செயல்பாடு மன இயக்கம் வேலை செய்கிறது. இது சிறிய தயவு. இந்த சிறிய தயவை நமக்கு காட்டி கொடுத்த கருணை நட கு காட்டுகின்ற குருவல்லவா அவர். குரு என்பது கூ என்பது இருள், ரூ என்பது ஒளி. பசியால் ஆன்மா வாடிய போது அதன் வாட்டத்தை இருளை உணவால் போக்கியதால் உன் உள் ஆன்ம ஒளி பிரகாசிக்கும். இதுதான் செயல்பாடு காட்டுகின்ற குருவே. பரோபகாரம் சத்துவசாரம் செய்ய வே செய்ய செய்ய மேலேறுவோம். மறையளவா உலகினிடை உலக உயிர்கள் பிறப்பு இறப்பு திரும்ப திரும்ப வந்து கொண்டே உள்ளது. வெள்ள வழி முன்பு கூறவில்லை. ஆனால் இப்போது அகவல் ஓரி ஆயிரத்தி நூற்றி எழுவதில் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது, மொழிந்தமை துணையே. அதாவது மரணமிலா பெருவாழ்வில் வானிதிலெல்லாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் சொல்கின்றேன். அப்புறம் கருணை நடம் காட்டுகின்ற குருவை காண நாம் உயிர்கருணை தினசரி செய்யணும், அவ்வளவுதான். இது நோவாத நோன்பு. ஜீவகாருண்யத்தால் அறிவும் அன்பும் உடனாக தோன்றும். அது மறைய எல்லா தீமையும் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக அறிவை அறியக்கூடிய ஆசையும் தினசரி செய்யக்கூடிய ஜீவகாருண்யங்களுக்கு ஆசையும் வந்துவிடும். ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நம்மை நரகம் என்னும் துன்பம் ஏன் வாட்டப்போகிறது? நாம் மேலான நிலையை அடைவோம். இது சத்தியம். பொறையளவோ பொறுமை கொஞ்சம் கூட இல்லாது நன்மையெல்லாம் பூக்குவிட்டு தீமை புரிகின்றேன். ஆனால் ஜீவகாருண்யத்தால் எல்லா நன்மையும் கிடைக்கும், பொறுமையும் சாந்தமும் உண்டாகும். நாம் அன்றாடம் செய்கின்ற தயவு செயல் யாவும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். தயவினால் தயாவண்ணமாகும். நல்ல நிறைவும் நன்றாக முறையாக செயல்புரிந்து நடுநிலையுடன் உள்ள மிக்க கொடிய மனமில்லாது நல்ல மனத்தை கொண்டு பாவம் எனும் விஷம் விரட்டி புண்ணியம் என்னும் அமுதம் சேர்ப்போம் என இப்பாடலிலே சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். பத்தாவது பாடலில் காட்டுகின்ற ஒரு கடல் போல் கலைகளிலும் செல்வ களிப்பினிலும் சிறந்து மிக களித்து நிறைகின்றேன். நீட்டுகின்ற ஆபத்தில் ஒரு சிறிதும் உதவேன். நெடுந்தூரம் ஆழ்ந்து ஆழ்ந்து உதவாத படுங்கிணறு போல்வேன். ஆட்டுகின்ற அருட்பெருமை ஒரு சிறிதும் தெரியேன். அச்சமிலேன் நாணமிலேன் அடக்கம் ஒன்றுமில்லேன். கூட்டுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் எனது குறிப்பறியேன். மன்றில் நடங்குளவும் உளமணியே என இந்த பாடலை பாடுகிறார். அதாவது ஆட்டுகின்ற இவ்வுலகை அரசாட்சிக்கின்ற அருள் பெருமை என்ன? அருள் என்பது இறைவனின் தயவு, தடையற்ற இயக்கம், தனிப்பெரும் கருணை. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. உலகம், உலக உயிர்கள், ஆகாசம் அனாதி. அதுபோல அதற்கு காரணமான பரமாகாச சொரூபியாகிய இறைவன் அனாதி. அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி. அனாதான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி இறைவனிடத்தில் அருட்சக்தியும் அனாதியாய் உள்ளது. அருட்சக்தி என்பது தடையற்ற இயக்கமாகிய அவருடைய தனி பெருங்கருணை. ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமர நிரம்பியுள்ளன. இதுபோல் இறை சமூகத்தில் ஆன்ம ஆகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய் நிரம்பிக்கின்றன. அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்று பெயர். இதுவரை உலகில் தோன்றிய மத தலைவர்கள், சமய தலைவர்கள் எல்லோரும் மனதை கடந்து இறைவனை அடைய வழி கூறினர். இது விதி. இதனை கடவுளார் ஊழின் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்பார். ஆனால் விதிக்கு மரணம் உண்டு. விதியை வென்று முத்தி நிலை சித்தி நிலை பெற்றாலும் அவர்கள் செய்வத தவ தவம் அடைந்த காலம் முடியும் போது பூமியில் பிறந்து ஜீவகாருண்யம் செய்து மேல் வீட்டு கதவை திறக்க முடியும். அவ்வாறு செய்வதுதான் முடிவான நிலை என உறுதிப்பட கூறுகிறார். அகவலிலே முத்தி என்பது முன்னூறு சாதனம் எனவும் சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும் இந்த அருளியலை மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடவில்லை எனவும் அந்த இயலை இறைவன் எனக்கு வழங்கினான் எனவும் கூறுகிறார். மேலும் இதுவரை பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரீர். திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி எனவும் சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதி எனவும் கூறுகிறார். அப்புறம் ஏன் ஒத்துப்போகவில்லை எனில், யோக ஞானம் பனிரெண்டாம் படிநிலை அனுபவம் மாறுபடும்போது சமயம் கூறுவதை மதம் ஏற்காது, மதம் கூறுவதை சமயம் ஏற்காது. மேலும் பதிமூணாம் மே மேலும் படிநிலை பதிமூணில் நின்று ஆன்மா ஒன்று என்று அகத்தெளிவு பெற புறத்தில் உயிர்கருணை செய்தால் ஞான சரியை, ஞான சரியை செயல்பாடாக்கி ஞான கிரியை விருப்பு வெறுப்பற்று உயிர் உணர்வு பெற்று ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை தெளிவினில் தெளிவு அறிவினில் ஓர் அறிவுக்கு அறிவு பெறும்போது ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தி பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வு பெற்று வாழலாம் என சர்க்குரு உறுதிபட கூறுகிறார். இப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அனுபவம் உரை மனம் கடந்தால்தான் அந்த அனுபவம் பெற முடியும் என உரை மனம் கடந்த ஒரு பெருவெளியில் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என அகவலிலே பகர்கிறார். ஆன்ம அனுபவம், ஆன்ம லாபம், ஆன்ம பிரகாசம். ஆன்மாவை பற்றி முன்பு சித்தர்கள் கூறினார்கள். ஆனால் அதை அடைய வழி கூறவில்லை. ஆனால் இப்போது இந்த தேகத்தில் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவு என்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அருள் என்கின்ற தீபம் விளங்குவதாய் பாவித்து பார்த்து அதில் பழகி பழகி கடவுளிடத்தே உண்மையாகிய அன்பையும் ஜீவர்களிடத்தே உண்மையாகிய காருண்யத்தையும் இடைவிடாது வைத்து வர வேண்டும். அகமாகிய ஆண் பிரகாசமே ஞானசபை. அந்த பிரகாசத்தில் உள்ளிருக்கும் பிரகாசமே இறைவன். அந்த உள்ளொளியின் அசைவே நடனம். இதுதான் ஞான ஆகாச நடனம் என்றும் அசைவற்றதே நடராஜர் என்றும் ஆட நடந்த நடனம் என்றும் சொல்கின்றது. விதியை மதியால் வெல்வது அருள், இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் ஜீவர்கள் தயவு. நம் தரத்திற்கு தக்கவாறு நீதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ தினசரி வழங்க வழங்க விதி எவ்வாறு மதியாக மாறுகிறது என்பது அவரவர் செய்யும் ஜீவகாருண்ய அனுபவம் என நாம் நமக்கு நாம் நன்கு அறியும் போது தெளிவாகும். இறை அரசாட்சி பெருமானுக்கு வழங்கப்பட்டு அருள் அரசாட்சி புரிகின்றார். இவ்வளவும் நாம் அறிந்த பிறகு ஐயோ மரணம் வருமே, நாம் உயிருக்கு ஊதியம் தேட வேண்டாமா என்கின்ற பயம் வரும். இப்பூவி உலகில் எல்லா பொன் பொருள் மனைவி மக்கள் சுற்றம் யாவும் வழங்கிய அவருக்கு நாம் பயணம் போகும்போது, மகனே உனக்கு நான் எல்லாம் வழங்கினேன், நீ எனக்காக என்ன செய்தாய் என்றால் ஒன்றும் செய்யவில்லை என்றால் நம் ஆன்மாவுக்கு வெக்கம் வராதா? அடக்கம் எப்பொழுது வரும்? இறைவனின் பெருமை, இயற்கையின் பெருமை, இயற்கையின் ரகசியம் அறிந்த சான்றோர் கூறியபடி அறமீறாது செயல்படும் போது இல்வாளுக்குரிய பதினோரு கடமை முடித்து வாழ்க்கை துணைநலம் ஏற்று அன்பு பண்பாகி அரண் பயனாகி நல்ல குழந்தைகளை பெற்று தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும் என்பார் கடவுளர். நல்வினை செய்து அன்பை உடைமையாக்கி விருந்தோம்பி இனியவை பேசி செய்நன்றி மறவாது நடுநிலை நின்றால் தன்னில் மனம் அடங்கும், வாக்கடங்கும், காயமடங்கும். இல்லைன்னா சும்மாதான். மிகுந்த துன்பமுடையவருக்கு நம்மால் முடிந்த உபகாரம் செய்யணும். செய்யாமல் எவ்வளவு ஆழமான கேணியானாம் உள்ளே தண்ணீர் இல்லைன்னா என்ன பயன்? உன் உள் இரக்கம் வர வேண்டாமா எனவும், மிகப்பெரிய அளவில் தோன்றும் கடல் நீரை குடிக்க முடியுமா? முடியாது. அதுபோல நாம் ஆயக்கலை அறுபத்தி நாலும் கற்றேன், என்னிடம் குபேரன் அளவுக்கு செல்வம் இருந்தும் நீ சந்தோஷமாக இருந்தியா? தவிர உன்னால் மற்றவருக்கு உபயோகம் இல்லையா? என்ன பயன் எனவும், இங்கனம் தவறான வழியில் செல்லக்கூடிய உலகில் தவறுகளையெல்லாம் நீக்கி உன் மணிமன்றமாகிய பூரண ஆகாயம் எனும் பொதுவை நம் குலவி என் குலதெய்வமாகிய அருட்பெருஞ்சுதிரைவா, உன்னை நான் என்று காண்பேன், எப்பொழுது கலப்பேன் என்று ஏங்குகிறார் இப்பாடலில். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாமுங்க, நல்லோர் உனைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.